சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் ரொம்ப அழகா இருப்பாங்க, ட்ரெடிஷ்னலாக கொஞ்சம் டவுனாக இருப்பாங்க. சில பேர் ட்ரெடிஷ்னல் நல்லா இருப்பாங்க, மாடர்னாக கொஞ்சம் டவுனாக இருப்பாங்க. நான் மாடர்ன்லையும் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கீங்க, ட்ரெடிஷ்னலும் நல்லா இருக்கீங்க. எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்ப்பா அப்படின்றது.
உண்மையை சொல்லணும்னா நான் வந்து 123 கிலோ இருந்தேன் நான். ஐயா, எப்போ ஒரு 8 வருஷம் முன்னாடி 123 கிலோ இருந்தேன் நான்.
நிஜமாவா?
ஆமா. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்க உண்மையாங்க.
ஏங்க என்னங்க 123ன்றீங்க? எவ்வளவு குண்டா இருப்பாங்க அப்போ?
ஆமா, அவ்வளவு குண்டா இருந்தேன் நான். அப்போ வந்து என்னால மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட முடியாது. Because வந்து எனக்கு அப்போ ட்ரெஸ்ஸஸ் கிடைக்கவே கிடைக்காது. அப்போல்லாம் வந்து எனக்கு ஆசையே வந்து ஒரு நாளைக்கு மாடர்ன் ட்ரெஸ் போடணும், குட்டி ஷார்ட்ஸ் போடணும், குட்டியா ஸ்கர்ட் போடணும், லைக் வந்து ஒரு சிங்கிள் கவுன் போடணும்னு. பட் என்னோட உடம்பு நான் கஷ்டப்பட்டு, நான் இந்த மாடலிங் இண்டஸ்ட்ரிக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு லைக் இந்த பொசிஷன்ஸ்லாம் போனால் இதை நமக்கு தியாகம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் பண்ணி வரப்ப லைக் எல்லா ட்ரெஸ்ஸஸ் லைக் பிக்னிலேருந்து லைக் இன்டர்நேஷனல் வரைக்கும் நான் வந்து என்னோட வீடியோஸ் ஆல் ஓவர் வேர்ல்டு வரைக்கும் இன்டர்நேஷனல் ஸ்விம் சூட்டில் பார்த்துருக்காங்க, எல்லா ட்ரெஸ்ஸஸ்லையும் பார்த்துருக்காங்க, நிறைய கான்செப்ட் ஷூட்ஸ் பார்த்துருக்காங்க. ஸோ வந்து இப்போ வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா லைக் எல்லா ட்ரெஸ்ஸும் லைக் எனக்கு ஆசை தீர்ந்துருச்சு. பட் பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறப்ப நம்ம எப்பவுமே கேஷுவலாக இருக்கும், ஒரு சுடிதார், ஒரு சின்ன பொட்டு, ஒரு lipstick, simple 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 as it is.
சிம்பிளா போட்டு.
நீங்கள் நமிதாவை நீங்கள் எப்பயுமே நார்மலாக ஷூட்டில் டைம் பார்த்தீங்கன்னா நார்மல் நமிதா தான் எப்பயுமே இருப்பேன். இந்த மேக்கப் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரிலாம் எப்பயுமே இருக்கவே மாட்டேன். ரொம்ப கேஷுவல். அந்த லுக் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because வந்து அது போதும், ஒரு ஃபெமினிட்டிக்கு அது போதும்னு நான் நினைப்பேன் நான்.